மாமரை உணர்ந்த
மாமரை உணர்ந்த நீதா
மாமரை உணர்ந்த நல்லீதா.
மூ உலகம் போற்றும் மூ உலகம் போற்றும் மோன பிரக்ஞாதா மாதவ கௌசிக மாமுனியே சரண் வருக வருக துணை சேர்க்கடியே.
சுவாமி, என்றுமே இல்லாமல் இன்று இந்த தேவலோகத்தை வந்து அடைந்ததா சுவாமி? எந்த தவ பயனோ
எந்த பயனோ அறியேனே உனையடி தரிசன நான் மகிழ்ந்தேனே.
எந்த தவ பயனோ வந்த பாசமலை வெறுத்த சிவானே, வந்த பாசமலை வெறுத்த சிவானே, அந்த பரந்தாமனை துதிக்கும் கோமானே.
மாதவ நாரத மாமுனியே சரண் வருக வருக துணை சேர்க்கடியே.
தேவேந்திரா, நீ என்றென்றும் நலமோடு வாழ்க வாழ்க வாழ்க. ஆமாம் தேவேந்திரா, இன்று என்ன இந்த தேவலோகமே விழா குளம் ஒன்றிருக்கிறது?
சுவாமி, அரக்கர்கள் தொல்லையின்றி தேவர்கள் அனைவரும் மிக சந்தோஷமாக இருக்கின்றோம். அதுதான் இந்த தேவலோகமே விழா கோலமாக காட்சியளிக்கின்றது.
சந்தோஷமே அதிகமாக போச்சு.
அப்படியா?
ஆமா,
ஆபத்து ஆபத்து ஆபத்து.
ஆபத்தா
என்ன கூறுகின்றீர்கள் சுவாமி?
ஆமா,
யாரால் ஆபத்து, எப்படி ஆபத்து?
யாரால் ஆபத்து தெரியுமா? உதயகிரி அஸ்தமரி ஆளக்கூடிய கண்டன் கார்கோடகன் என்பவரால் உனக்கு ஆபத்து வந்து விட்டது.
என்ன உரைக்கின்றீர்கள் சுவாமி?
ஆமா, அவர்கள் இப்பொழுது எங்கே சென்றிருக்கிறார்கள் தெரியுமா?
அவர்களால் எனக்கு ஆபத்தா?
எங்கே?
இமாச்சலம் சென்று சிவனை குறித்து தவமிருந்து அரிய பெரிய வரலாறு வர சென்றிருக்கிறார்கள். அப்படி வரத்து பெற்று விட்டால் முதலில் உனக்குத்தானே ஆபத்து.
ஆமா, முதலில் என்னிடத்தில் தானே வருவார்கள்
இதை சொல்லிவிட்டு போகலாம் என்றுதான் ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன். நான் சொல்லிவிட்டேன்.
சுவாமி. இப்படி வந்தீர்கள், சொல்லிவிட்டீர்கள். ஆனால் நான் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்துக் கொண்டிருக்கின்றேனே.
ஆபத்தை மட்டும் சொல்லிட்டீங்க, அதுக்கு உண்டான வழி
அதற்குண்டான வழி ஏதாவது?
மார்க்கம் கேட்கிறீர்கள்.
ஆமா,
சபாஷ். எப்பொழுது நீ என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
உன்னிடம் இருக்கிறவர்கள் நாட்டிய மாதர்கள் அரம்பை, ஊர்வசி, மேனகை, திலகம் சொல்லக்கூடிய நால்வரும் அங்கே செல்ல வேண்டும்.
நாட்டிய மாதர்கள்
அவர்கள் செய்யும் தவத்தை கெடுக்க வேண்டும். அப்படி கெடுத்து விட்டால் அவர்கள் வரம் பெறவும் முடியாது, உனக்கு ஆபத்தும்
முடியாது.
சபாஸ், அப்படியே செய்து முடிக்கின்றோம் சாமி.
கிடையாது. சபாஷ்.
புறப்படுங்க.
புறப்படுங்கள்.
இந்த வேலை முடிஞ்சு போச்சு போ.
சீக்கிரம்
ரொம்ப உருவாச்சு. சுவாமி,
எதற்காக உங்கள் அழைத்த தெரியுமா?
எதற்காக?
நமக்கோ தலைக்கு ஆபத்து காத்துக் கொண்டிருக்கின்றது.
ஆபத்தா?
ஆமா, கந்தன் கார்கோடன் சொல்லக்கூடிய இரு அரக்கர்களால் ஆபத்து.
யாரால் ஆபத்து?
அவர்களோ அந்த ஈசனை கோரி கடந்தோம் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் மட்டும் அந்த ஈசனிடத்தில் வரத்தை வாங்கிவிட்டால் முதலில் நம்மதான் சிறைப்பிடிக்க வருவார்கள்.
சுவாமி, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
இப்பொழுது செல்ல வேண்டும். அவர்கள் செய்ய வேண்டியது அந்த தவத்தை கலைக்க வேண்டும்.
அவ்வளவுதானே சுவாமி.
ஆமா,
ஆவது பெண்ணால் சாவது பெண்ணால், ஒரு பெண் நினைத்தால் இதே விரலால் வீணை மீட்டுவாள், விஷத்தையும் கலக்குவாள்.
அழிவது பெண்ணால், சகலமும் பெண்ணால். விஷத்தையும் கலப்பார். அது அது தெரியும்.
ஆமா, சுண்ணாம்பையும் நூண்டுவாள்.
சரி, சென்று வெற்றியோடு திரும்பி வாருங்கள். புறப்படுங்க.
போயிட்டு வாங்க. ஏண்டி இப்போது எங்க செல்ல வேண்டும்? இமாச்சலம் செல்ல வேண்டும்.
ஆ, அப்படியா?
ஆமாண்டி, அந்த கண்டன் கார்வனை பார்க்க வேண்டும், அவர் தவத்தை கலக்க வேண்டும், ஆடிக்கொண்டே பாடிக்கொண்டே செல்ல வேண்டும்.
பார்த்து ஆமாண்டி செல்ல வேண்டும்.
போலாமா?
போகலாமா?
நான் தூங்கியே நாளானது, அதுவே எனக்கு ஒரு
அதுவே எனக்கு ஒரு மோகம் வந்தது.
பேரன்பு மிக்க இந்த விநாயகம் விநாயகநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த ஆன்றோர்கள், சான்றோர்கள், பெருதனம், கர்ணம், மணியம், அசேஷம், தலைவர், உபத்தலைவர், கவுன்சிலர், வார்டு கவுன்சிலர், இளைஞர் அணி, மகளிர் அணி மற்றும் இந்த விழாவை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் விழா குழுவினர்கள் அனைவருக்கும் எங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் நெடுமுறை கிராமம் ஸ்ரீ பொன்னி நாடகமன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு மட்டுமல்லாமல் எங்கள் பொன்னி நாடகமன்றத்தை பாராட்டி இந்த விழா குழுவினர்கள் இருநூறு ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கிறார்கள். அன்னார் அவர்கள் நலமோடு வாழ வேண்டும் என்று அம்மனை பிரார்த்திக்கிறோம். நன்றி, வணக்கம். அதோடு மட்டுமல்லாமல் தனம் பெறலாம், தானியம் பெறலாம், குணம் பெறலாம், குபேர சம்பத்து பெறலாம். ஆனால் பிறருக்காக கொடுக்க வேண்டும் என்று மனம் பெற வேண்டும். அப்படி பிறருக்காக கொடுக்க வேண்டும் என்று மனம் படைத்த வேடந்தாங்கல் ஊராட்சி வேடந்தாங்கல் ஊராட்சி சித்திரகுளம் கிராமத்தைச் சேர்ந்த என்னுடைய அருமை அண்ணன் நாக விளங்கக்கூடிய கோவிந்தன் என்ற கலை என்பர் இதோ களத்தூர் ஏழுமலை என்னை பாராட்டி இருநூறு ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கிறார். அன்னார் அவர்கள் நலமோடு வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாய்க்காலையும் வயக்காட்டையும் அனைத்தால் எனக்கென காவல் படை. தெம்மாங்கையும் தெருக்கூட்டையும்.